வினோத் எங்கே போன நீ? வினோத் ஆளையே காணோம். ஸ்பேனர் வந்து லைவ்ல இருக்குன்னு, ஆனால் ஸ்பேனர் வந்து மெசேஜ் போட்டு ஓடி போயிடுறாரு. அம்மா என் சேனலுக்கு சப்போர்ட் இல்லை. பிரபா, அந்த டிபிவி சேனல் என்னன்னு பாருப்பா. லைவில் வச்சு பண்ணுவோம், அவன் லைவ் விட்டு போக மாட்டான்க்கா. சரி விடுங்க, அவர் இருந்தால் இருக்கட்டும். பிரபா லூசு. கரெக்டு ப பிரபா. அதாவது ஹைட் பண்ணி போடுற மெசேஜ் வந்து எல்லாத்துக்கும் தெரியாது பிரகாஷ், சரியா? அது யார் வந்து பார்க்க ப லைவ் வந்து பார்த்துட்ருக்காங்களோ பேசிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஹைட் பண்ணி போடுற மெசேஜ். பிரபா உங்களுக்கு தெரியுதா இப்போ பிரகாஷ் போட்டிருக்கான் மெசேஜு? டிபிவி யார்? ஸ்பேனர் இருந்தால் எல்லா மெசேஜையும் பார்க்கலாமா? சரி சரி, ஓகே ஓகே. நம்ம ஸ்பேனர் தான் ஆளையே காணாமே. வினோத் எங்கிட்டு காணாமல் போனார்னே தெரிய மாட்டேங்குது. அதாவது நம்ம லைவில் வந்து நான் இருக்கேன்னு காட்டிட்டு வேறு லைவுக்கு போயிட்டார் போல வாட்டுக்கு. வளர்மதி மேம் லைவுக்கு இது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்பேனர் இருந்தால் டிபிவி சேனல் நேம் சொல்லுங்கள். டேய் டிபிவி, பிரபா கேட்குது பாரு. சைலண்ட் வாட்ஸ்அப் போனோம் போனோம்னா உங்களுக்கு வீவர்ஸ் கூட வரும். புரியல பிரகாஷ், வாட்ஸ்அப்பில் எப்படி போனோம்னா வியூவர்ஸ் வரும்? அக்கா சொன்னேன்ல அவன் போக மாட்டேன்னு. Okay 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 Prakash, வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப்னு ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த இப்போ வந்து நியூஸு வாட்ஸ்அப்பு நிறைய இந்த ஒரு ஐடியா நிறையா வந்திருக்கு. சமையலுக்கு கூட அது இருக்குது, நான் பார்த்துருக்கேன். சைலண்ட்டு வாட்சில் இருந்தோம்னா வாட்ஸ்அவர் கிடைக்கும்.
எனக்கு தெரியலையே பிரகாஷ், அது எப்படின்னு. என்னோட மெசேஜ் காட்டவில்லை என்றால் மேலே மூணு டேட்டா கிளிக் பண்ணு. ஆள் மெசேஜ் கொடுக்க சொல்லுங்கம்மா. உனக்கு செட் ஆகலை. என்னோட மெசேஜ் காட்டவில்லை என்றால் மேலே மூணு டேட்டா கிளிக் பண்ணு. யூடியூப்பில் நாங்கள் மெசேஜ் பண்ணாமல் சைலண்ட் பாக்ஸு இருந்தோம். நான் உங்களுக்கு வாட்ச் அவர் அதிகமாக அம்மா. மெசேஜ் பண்ணாமல் சைலண்ட்டாக இருந்தாலும் வாட்ச் அவர் தருன்னு சொல்கிறீங்களா? புரியுது எனக்கு. எனக்கு தெரியலையே மூணு புள்ளி.